தற்போது சமூக வலைத்தளங்களினூடாக மிகவும் பிரபல்யமாகிக் கொண்டிருக்கும், அனைவராலும் பகிரப்பட்டு கொண்டிருக்கும் வேடன் யார் இந்த வேடன்? ராப் பாடல்களின் மூலம், ஹிப்ஹாப் பாடல்களின் மூலம் சமூக அநீதிகள், சாதி ஒடுக்குமுறை மற்றும் புறக்கணிக்கப்பட்ட சமூகங்களின் வாழ்க்கையை வெளிப்படுத்தும் விதமாகவும் எழுச்சிகரமாகவும் உணர்ச்சிகரமாகவும் தமிழ் கலந்த மலையாளம் கலந்த தமிழ் பாடல்களை, ஈழம் சார்ந்த பாடல்கள், ஈழம் சார்ந்த வரிகள், வலிகள் நிறைந்த வரிகள் அனைத்தையும் ராப் பாடல்கள் மூலமாக மேடைகளில் ஏறி பாடிக்கொண்டிருக்கும் வேடன் யார் இவர்? சற்று விரிவாக பார்ப்போமானால், கேரளாவின் திருச்சூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கிரந்தாஸ் முரளி, மேடை பெயரான வேடன் என அழைக்கப்படும் வேடன், அவர் ஒரு மலையாள ஹிப்ஹாப் மற்றும் இசை ராப் இசை உலகின் முக்கியமான குரலாக திகழ்ந்து வருகின்றார். தற்போது சமூக வலைதளங்களில் மிகவும் வேகமாக பரவப்பட்டு வருகின்றார், பகிரப்பட்டு வருகின்றார், அனைவராலும் பகிரப்பட்டு வருகின்றார், அனைவராலும் விரும்பப்பட்டு வருகின்றார். வேடன் தனது பாடல்களில் சமூக அநீதிகள், சாதி ஒடுக்குமுறை மற்றும் புறக்கணிக்கப்பட்ட சமூகங்களின் வாழ்க்கையை வெளிப்படுத்தி வருகின்றார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஐந்தாம் தேதி கேரள மாநிலத்தில் திருச்சூர் பகுதியில் பிறந்துள்ளார். இவரது தாயார் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர், தந்தை மலையாளி. இவர்கள் இருவர்களும் இருவர்களுக்கும் இரண்டாவது குழந்தையாக பிறந்தவர் தான் இந்த வேடன். திருச்சூர் ரயில்வே நிலையம் அருகே உள்ள ஸ்வர்ணபூமி குடியிருப்பில் வளர்ந்து வந்தார். அவர் திருச்சூர் நகரில் உள்ள அரசு மாடல் மேல்நிலைப் பள்ளியில் கல்வி பயின்று வந்திருக்கின்றார். இவரது இசை பயணம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதன் முதலாக வாய்ஸ் ஆஃப் the voiceless என்ற பாடலின் மூலம் இசை உலகில் அறிமுகமாகியுள்ளார். அதனைத் தொடர்ந்து பூமி ஞான் வலுனிடம் போன்ற பாடல்களை வெளியிட்டு சமூக அநீதிகளுக்கு எதிரான தனது குரலை இசையின் மூலம் வெளிப்படுத்தி அநேகமான ரசிகர்களை தன்னகத்தே ஈர்த்துள்ளார். இவரது பங்களிப்பு திரைப்படங்களிலும் இருந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மஞ்சுமெல் பாய்ஸ் திரைப்படத்தில் இசையமைப்பாளரான சுசின் சியாமுடன் இணைந்து குதந்திரம் என்ற பாடலுக்கு வரிகள் எழுதியுள்ளார்.
எந்த ஆயுதத்தால் நீ வீழ்த்தப்படுகிறாயோ அதே ஆயுதத்தால் அவர்களை நீ வீழ்த்து, அதுதான் புரட்சி. ஆம், இந்த வேடன் ஒதுக்கப்பட்டிருந்த போது, எல்லோராலும் தாழ்த்தப்பட்டிருந்த போது, அவன் கூனி குறுகி நின்றிருந்த போது அவன் பட்ட அவமானங்களை வரிகளாக்கி இன்று அதே வரிகளோடு எழுந்து நிற்கின்றான். பெரும் வீறு கொண்டெழுந்திருக்கின்றான், வீரம் கொண்டெழுந்திருக்கின்றான். உலகத் தமிழர்கள் மற்றும் மலையாளிகள் அனைவரும் அவனை அண்ணாந்து பார்க்கின்றார்கள். அவன் ஆகாசம் அளவுக்கு உயர்ந்திருக்கின்றான். ஆம், அவன்தான் இந்த வேடன்.
திருச்சூரை சேர்ந்த இருபத்தஞ்சு வயதான மலையாள ராப்பர் வேடன் தனது பாடல்கள் மூலம் தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமைகள், சாதி மற்றும் மத பாகுபாடுகள், அடிமைகள், ஈழம், ஒடுக்கப்பட்ட சமூகம், புறந்தள்ளப்படும் சமூகம், அடிமை தொழிலாளிகள், துரோகம், அநீதி செயல்கள் என்ற ஒரு சிறிய தீப்பொறியின் சக்தி போன்ற சமூக சிக்கல்களை தனது பாடல்களின் மூலம் வெளிப்படுத்தி இருக்கின்றார், வெளிப்படுத்தி வருகின்றார். வேடன் என்பது வேட்டையாள் வேட்டையாளன் என்பதை குறிக்கும். இது அவரது சமூகத்தின் அடையாளமாகும். வேடன் பொழுதுபோக்கிற்காக சிற்றூர்களில் பாடல்களை பாடுவதைக் கண்ட அவனது தந்தை அவனுக்குள்ள இசையின் ஆர்வத்தை மேலும் வளர்த்து விட்டார். அவரது தாய் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர், தந்தையோர் மலையாளி. வேடன் பிறந்தது கேரளாவில், வளர்ந்தது திருச்சூர். வேடன் ராப் பாடல்கள் மூலம் பிரபல்யமாயிருந்தாலும் அவர் கம்மட்டிப்பாடம் என்ற மலையாள படத்தில் சிறிய வேடத்திலும் நடித்துள்ளார். வே வேடனின் வாழ்க்கையில் கேரளாவில் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது தனது கிராமத்தை மீட்க சென்ற போது சாதி அடிப்படையில் அவமதிக்கப்பட்டார். இது சமூக பாகு பாகுபாடுகளை பற்றி பேச தூண்டியது. கருப்பு நிறத்தினால் சிறுவயதிலிருந்தே பாகுபாடுகளை எதிர்கொண்டவர். அமெரிக்காவில் பிளாக் லைவ்ஸ் மேட்டர் இயக்கத்திற்கு ஆதரவு தெரிவித்த தெரிவித்தவர்கள் இந்தியாவில் உள்ள நிறவரியை பற்றி பேச மறுப்பது அவரை மிகவும் வருத்தியது. இந்த அனுபவத்திற்கு பின்னர் பாடல்கள் எழுத தொடங்கியிருந்தார். ஊராளி என்ற இசைக்குழுவின் உறுப்பினர்கள் அவரது பாடல்களை கேட்டு அவருடன் பாடல் உருவாக்க அழைத்தனர். அவரது பாணியை உருவாக்க தமிழ்நாட்டில் காஸ்டில்ஸ் கலெக்டிவ் உறுப்பினர் ராப்பர் அறிவு மற்றும் அமெரிக்க ராப்பர் டுபாக் ஷக்கூர் ஆகியோர் முக்கிய பாதிப்புகளை ஏற்படுத்தியதாக வேடன் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருந்தார். அவரது அரசியல் மற்றும் சிந்தனைகள் படித்த புத்தகங்களின் மூலம் உருவானவை. அவருக்கு பிடித்தமான எழுத்தாளர்கள் என அவர் யாரை தெரிவித்திருக்கின்றார் என்றால் டி டி ராமகிருஷ்ணன் மற்றும் பெருமான் முருகன் ஆகியோரின் புத்தகங்களை தான் மிகவும் விரும்பி படிப்பதாக தெரிவித்திருந்தார். வாய்ஸ் ஆஃப் the voiceless பாடலுக்கு பின்னர் பலரும் அவரை பாராட்டினார்கள். ஆனால் சிலர் அவரது பாடலின் வரிகளுக்கு எதிர்ப்பும் தெரிவித்திருந்தனர். இது அவரை பாதிக்கவில்லை. மாறாக எதிர்ப்புகளை அவர் வெற்றியாக்கவே முனைந்தார். தொடர்ந்து பாடல்களை உருவாக்கினார். சமூக சிக்கல்களை பற்றி பேச பாட அவரது எண்ணம் மேலோங்கியது. தற்போது அனைவராலும் விரும்பப்படும் ஒரு ராப் பாடகராக பிரபல்யம் அடைந்து விட்டார் வேடன். அவர் அண்மையில் ஒரு கொடுத்த பேட்டியின் போது அவரது இறுதி இலக்கு திரைப்படம் இயக்குவதென தெரிவித்திருந்தார். படங்கள் ஒரு குறிப்பிட்ட முறையில் உருவாக்கப்படும் என்ற எண்ணத்தை மாற்ற விரும்புகின்றேன். இது என் அரசியலை பற்றி பேச ஒரு வழி என்கிறார். அவரது அரசியல் என்ன என பார்ப்போமானால், பிலோசபர் கணியன் பூங்குன்றனாரின் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வரியை மேற்கோளாக குறிப்பிட்டிருந்த அந்த குறிப்பிட்டிருந்த அந்த வரி அவரது தமிழ் பற்றை மேலும் பறைச பறைசாற்றுவதாகவே இருக்கின்றது. கேரள மாநிலத்தில் சமீபத்தில் நடந்த இரட்டை கைது சம்பவம் ராப் கலைஞன் வேடன் முன்னாள் கிரந்தாஸ் முரளி என்று அழைக்கப்பட்ட ஐ மீன் நிஜ பெயர் கொண்ட முன்னாள் கிரந்தாஸ் முரளி மீது சாதி அடக்குமுறையை மையமாக கொண்ட விவாதங்களை கிளப்பியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி அன்று கொச்சி அருகே உள்ள திரிப்புத்துண திரிபுனத்துராவில் உள்ள அவரது அப்பார்ட்மெண்டில் போலீசார் சோதனை நடத்தி ஆறு கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்ததாக கூறி வேடன் மற்றும் எட்டு பேரை கைது செய்தனர். இது ஒரு ஜாமீன் பெறக்கூடிய குற்றமாக இருந்ததால் அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். அதே நாளில் வனத்துறை அதிகாரிகள் அவரை மீண்டும் கைது செய்தனர். காரணம், அவர் புலியின் பல்லுடன் கூடிய சங்கிலி அணிந்திருந்ததாக கூறப்பட்டது. இது வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ஜாமீன் பெறக்கூடிய பெற முடியாத குற்றமாகும். இந்த இரட்டை கைது சம்பவம் கேரளாவில் சாதி அடக்குமுறை மற்றும் அரசியல் பழிவாங்கல் குறித்து விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. மதராஸ் பல்கலைக்கழகத்தில் மலையாளம் உதவி பேராசிரியராகவும் தலித் எழுத்தாளராகவும் உள்ள டாக்டர் ஓ கே சந்தோஷ், கஞ்சா அளவு குறைவாக இருந்ததால் இது ஜாமீன் பெறக்கூடிய குற்றம், ஆனால் போலீசார் வனத்துறையை உடனடியாக தகவல் அறிந்தனர். இது அவரை கைது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தை காட்டுகிறது என்று கூறினார். சந்தோஷ், கஞ்சா அளவு குறைவாக இருந்ததால் இது ஜாமீன் பெறக்கூடிய குற்றம், ஆனால் போலீசார் வனத்துறையை உடனடியாக வனத்துறைக்கு உடனடியாக தகவல் அறிவித்து அவரை கைது செய்ய வேண்டும் என்ற நோ செய்தது அவரை கைது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தை காட்டுகின்றது என்று கூறினார். வேடன் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூனில் வெளியிட்ட வாய்ஸ் ஆஃப் the voice என்ற தனது முதல் ஆல்பத்தில் நான் பாணன் பறையன் அல்லது புலையன் அல்லது நான் பாணன் பறையன் அல்லது புலையன் அல்ல நீயும் எந்த ஆண்டவரும் அல்ல இருந்தாலும் எனக்கென்ன என்று பாடியுள்ளார். இந்த பாடல் கார்ல் மார்க்ஸ் மற்றும் பி ஆர் அம்பேத்கர் ஆகியோரின் சிந்தனைகளை பிரதிபலிக்கும் சிவப்பு மற்றும் நீல நிறங்களில் படமாக்கப்பட்டது. இது சாதி மற்றும் அரசியல் குறித்து பேசும் கலைஞர் கலைஞராக வேடனை உருவாக்கியது. வேடனின் கைது கேரளாவில் சாதி அடக்குமுறை மற்றும் அரசியல் பழிவாங்கல் குறித்து விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. பலரும் அவர் குறிவைக்கப்பட்டதாகவே கூறுகின்றனர். மலையாள rapper Vedan voice of the voiceless என்ற பாடலின் மூலம் யூடியூப்பில் ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்களை பெற்று பலரின் மனங்களிலும் உள்ள உணர்வுகளை வெளிப்படுத்தியதாக கூறப்பட்டு அவர் மிகவும் புகழப்பட்டார். மௌனமானோரின் குரல் என.
ஆ என்னும் எழுத்தை தனது நெஞ்சோடு பச்சை குத்தி உலகத்துக்கு தான் தமிழன் என்று பறைசாற்றும் என் திறமைக்கு தமிழர்கள் சார்பில் வாழ்த்துக்கள்.